அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி.
கொங்கலாப்பட்டியில் இருந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொங்காலம்மன் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் வழங்கப்படுகின்றது.
கன்னி ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, உழைத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி யார் ராசி சொல்லுவாங்க? கன்னி ராசியை சொல்லுவாங்க. கன்னி லக்னம் கன்னி ராசிக்கிறாங்க. உழைப்புகளை அதிகமா போடக்கூடிய நபர்கள்.
நேரம் மாலை நான்கு மணி.
ஏன் இந்த ராசி நில ராசின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி இந்த கன்னி ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கன்னி ராசியுடைய பொதுவான குணம் பார்த்தோம்னா, இது ஆறாவது ராசியை வர்றதுனால இது நிறைய ஒரு எதிரி பகை தடைகளை தாண்டி தான் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்கள் கண்டிப்பாக வருவாங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு சுட்டித்தனமான ஒரு குணங்கள் இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இவங்க ராசியில புதன் உச்சமாகிறாரா, புதன்னா யார்? விளையாட்டு குழந்தைன்னு சொல்லுவாங்க புதனை. அப்ப இதுலயுமே இளமையான தோற்றம், விளையாட்டான ஒரு குணங்கள் யாருக்கிட்ட இருக்கும்?
திருமூலர் அருளிய திருமுறை.
கன்னி ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
திசைக்கும் புகழும்
ஒரு கலை இசை இல்லைன்னா ரொம்ப ஆர்வம் காட்டுவார். அப்படியே நீட்டா ஒரு குழந்தை மாதிரி பேசுவார். இவருடைய பேச்சு பாருங்க, ஒருத்தரை கவர்றாப்புல இவருடைய பேச்சு தன்மை இருக்கும். அதாவது இந்த கன்னிராசி என்பவர்கள் பேச்சு திறன் உள்ள நபர்கள் அப்படிங்கிறாங்க. அது இல்லாம ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிப்பாரு. ஒரு விஷயத்துல இறங்குறாருன்னா நல்லா யோசிச்சு சிந்திச்சு அனுசரிச்சு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பார். கடுமையான உழைப்புக்கு காரகர் கன்னி லக்னம் கன்னி ராசி என்பர்கள். இளமையான தோற்றத்துக்கு காரகர், என்றும் இளமையை காட்டக்கூடிய நபர்கள். நிறைய பேர் நகைச்சுவை நடிகர்லாம் பாருங்களேன், இந்த லக்னமா இருப்பாங்க, இல்ல இந்த ராசியா இருப்பாங்க. ஒரு முகத்தோற்றங்கள் ஒரு பார்த்தா ஒருத்தர் சிரிப்பு வருது பாருங்க, அதெல்லாம் யாரு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கன்னி லக்ன கன்னி ராசி என்பர்கள் இவருடைய தோற்றங்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசி கன்னி லக்னம் என்பவர்களுக்கு வரக்கூடிய அந்த தை மாத பலன் நம்முடைய தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். புத்தாண்டு பலன் கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஜனவரி மாத பலன் கொடுத்தோம், எல்லா சுக்கிர பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய நம்முடைய வாக்குப்பளிதம் கோவிலிருந்து கொடுத்தாதான் எந்த கெட்டதை தான் உங்களுக்கு நல்லதா அமையணுங்கிறதான் என் உங்களுடைய சேனலுடைய ஆசையை. நிறைய பேர் பொது பலனே பாருங்க, எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலுக்கு கன்னிராசி நண்பர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு நமக்கு எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையும் எது மாதிரி பலனை கொடுக்க போறாரு அதை பத்தி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், எல்லா வீடியோவும் சொல்றதுதான். ஃபர்ஸ்ட் பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஒரு பிறப்பு ஜாதகங்கிறது தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. வாழ்நாள்ல தசாபுத்தி. தசாபுத்தினா உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க விதி ஜாதகத்துல என்ன திசைகள் என்ன புத்திகள் வருதுன்னு பார்த்துக்கிட்டு தான் அந்த பலன் எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் மூணு நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க, உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இது மூன்று பேரும் பிறந்தீங்க. மூன்று பேருக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் வராது, மாறி மாறி வரும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. அப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல உங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்றாங்க, உங்களுடைய ஜாதகத்தை கொடுக்கும்போது, பிறப்பு ஜாதகத்தை கொடுக்கும்போது சொல்லுவாங்க தொழில் சார்ந்த விஷயம் இத்தனை வயசு நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் வரும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இதுல கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க, உங்களுடைய தசாபுத்தி சொல்றாங்க. ஒண்ணுல நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அது எந்த ஒளிகள் பய பலவீனமோ அந்த பலவீன நேர தசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். ஆனா பலவீனத்தை கண்டிப்பா பார்த்து பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கிறதான் பரிகாரங்கம்பாங்க. அதனால இந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஜோதிடர் எல்லாமே. அப்போ ஃபர்ஸ்ட் நம்முடைய விதி ஜாதகத்தை பார்க்கணும். நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், நம்ம எதற்காண்டி இந்த கலியுகத்துல ஜனனம் ஆயிருக்கோம், இதை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். அதனாலதான் எல்லாரும் இதை நிறைய பேர் வாழ்நாள் பலன் எடுக்கிறாங்க. உங்களுடைய பிறப்பு எந்த நேரத்துல பிறந்தீங்க அதாங்க முடிவு பண்ணும். நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம் இந்த கலியுகத்துல, அதை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியோட தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை. தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க. சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் ஒன்னாம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலனா இந்த தை மாசம்தான். இறைவனுக்கு தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க.
இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலையும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு Amman Arul TV நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா அந்த தைப்பொங்கல் தான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா தைப்பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் பதினோராம் தேதி தைப்பூசம், முருகனுக்கு முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறை சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான். அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமான கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான் அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம், இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்க உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தோர்களுக்காண்டி நம்முடைய நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே. ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த மூணு அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த பன்னெண்டு ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும், இதுல விசேஷ காலம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு ஆறு மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். எட்டாம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் பதினெட்டாம் தேதி தை மாசம் வருது. பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. இதுல மூன்று வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் மூன்று முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில இருபத்தி எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் ஒன்பது முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்ப இந்த கன்னிராசிக்கு இந்த தை மாசம் துவங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் கோச்சார கிரகம் எப்படி கொடுக்க போறாரு. ஏன்னா விதிங்கிறது உயிர். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அங்கே உயிர் நல்லா தான் அந்த உடல் அங்கே சப்போர்ட் பண்ணும். உயிர் இல்லாம உடல் வேலை செய்யுமா? அதான் விதி ஜாதகங்கிறது.
அப்ப அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் ஒரு பொது பலன் பொது பலன் உங்களுக்கு எல்லா வீடியோலும் நான் கொடுக்குறது. இப்ப இந்த கோச்சார கிரகம் பாருங்க, உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நான் கொடுக்குறேன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க ராசிக்கு கேது வந்துட்டார். அடுத்து நாலாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் மகர ராசியில. ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்ப ராசியில. ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. இதுல மூன்று கிரக பயிற்சி மாறும் பார்த்துங்க. அதாவது கரெக்டா பதினெட்டாம் தேதி தை மாசம் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் பாவத்துல அஞ்சாம் பாவத்துக்கு போவாரு. அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் பாருங்க, அவரும் ஐந்தாம் பாவத்துல இருந்து மகர ராசிக்கு அவரும் பயிற்சி ஆயிடுவாரு. இருபத்தி எட்டாம் தேதி தான் சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு பாருங்க இந்த மாதங்கள் பாருங்க எல்லாமே திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. அப்ப இது மிகப்பெரிய யோகமான ஒரு மாசமா தான் இந்த தை மாசம் வருது. கன்னிராசியை பொறுத்தவரை எனக்கு தை மாசம்ங்கிறது பர்ஃபெக்டான ஒரு மாதம். சொல்லி வச்சு அடிக்கலாம், நம்ம தான் ராஜான்னு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வக்ரமா இருந்தாருங்க. உங்களுக்கு தொழில், உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுச்சுங்க. நிறைய பேருக்கு இடத்துலயே, வீட்லயே, பூமியிலேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். ஏன் தொழிலே ஒரு மந்தமா இருக்கும், வேலை மாற்றம் நிறைய பேருக்கு வந்திருக்கணுங்க. எதிர்பார்த்த அளவு சரியாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி குரு வக்ரம், சனி பகவான் வக்ரம் எல்லாமே பாருங்க அஞ்சு ஆறு வேலை, உத்தியோகம், நண்பர்கள், பழக்க வழக்கம், உங்களுடைய வீடு, இடம், பூமி, சுகம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு கன்னி ராசியில பிறந்தவங்க அனைவருக்குமே. இப்பதான் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனாரு. இப்பதான் கொஞ்சம் டைமிங் நல்லா இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க எட்டுல குரு இருக்காரு, எட்டுல குரு ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கோம். எல்லாமே கெட்டதா பார்க்காதீங்க, நல்லதையும் பாருங்க. கெட்ட இடத்துலயும் நல்லது உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்குது. எதையுமே கெட்டதா பார்க்காம நல்லதா பார்த்தா அது நல்லதா நமக்கு வரும். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா சொல்லியிருக்காங்க. ஜோதிடங்கிறது ஒரு புனிதமான ஒரு விஷயம். அதை நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் மூலமாக ஒரு பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். இப்ப கன்னிராசியில பிறந்தவங்களாம் வேலை உத்தியோகம் பிரச்சனை இருக்கும் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு தடை சரியாகலாம், சனி பகவான் சரியா இல்லையோ வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை, வேலை மாற்றம், வேலையில வீண் பழி, ஜாமீன் போட்டு மா தடையாகிறது, பணம் சம்பந்தப்பட்டது இது ஈடுபாடு பண்ணி ஒரு பிரச்சனையை பார்க்கறது, தந்தையுடைய உடல், தாயுடைய உடல் இதுல ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே இல்லாம இருக்க முடியாது. கன்னிராசியில பிறந்தவங்க அதெல்லாம் வீடு, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்ப்பாங்க. இல்லை நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த தடைகளை பார்ப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். ஆனால் இனிமே அந்த தடைகள் பெருசாக வேலை செய்யாது. கன்னிராசியை பொறுத்த பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். ஏன்னா சனி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு.
புதனும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, நல்ல ஒரு பலமா இருக்கிறார். ஸ்ட்ரைட்டா பாருங்க, அவர் ஏழாம் பருவ பத்தாம் இடத்தை பாக்குறாருங்க. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இனிமே எல்லாமே உங்களுக்கு வரணுங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கணும். இது ஆக்சுவலா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்னை பொறுத்தவரையும் தை மாசம் நிறைய நல்ல விஷயத்தை தொடங்குறத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. இனிமே கெட்டதா எடுத்து பார்க்காதீங்க, இனிமே நல்லதா பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஜெயமா இருக்கும். கெட்டதை பார்க்காம நல்லதா பாருங்க எல்லாமே. என்னை பொறுத்தவரையும் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையணும். வீடு கட்டாதவங்கன்னா தை மாசத்துல கண்டிப்பா நீங்க பூஜையை போடணும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வருது. என்னை பொறுத்த இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப சிறப்பாக இருக்கும். வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள் இருக்கு, தாமதமா இருக்கு, எந்த ஒரு தொழிலுமே சரியாக இயங்கல, எல்லாமே ஒரு மந்தமா இருக்குன்னா தொழில் ஸ்தானம் இனிமே மந்தம் ஆகாது. ஏன்னா தொழில உங்களுக்கு ஒரு தடைகளை கொடுத்திருப்பார். இடத்துல பிரச்சனை, தொழில் பத்தாம் பாவம்னு தொழில் மட்டும் எடுக்கக்கூடாது. மாமனார் மாமியார் உறவு, நமக்கு கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இதுல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகள் பிரச்சனைகள் பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே சரி பண்ணி கொடுவார். டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் டாக்குமெண்ட் இடத்துல பூமியில பிரச்சனை, இதெல்லாமே இருந்திருக்கும். இந்த பிரச்சனை சரியாகும். அப்ப நிறைய பேர் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் தைரியமாக ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். எதனா அஞ்சாம் பாவத்துல இந்த புதன் பகவான் பயிற்சி ஆயிடுவார். கரெக்டா பதினெட்டாம் தேதி தை மாசம் பதினெட்டு அவர் அஞ்சாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி நேரா பதினோராம் இடத்தை பார்க்க போறாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா உத்திராட சூரியனோட சாரத்துலதான் போவார், கண்டிப்பா மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப சூரியனும் புதனும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப தொழில லாபத்தை பார்ப்பீங்க. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல பிரச்சனைங்க, உத்தியோகம் சரியாவே அமையல, எல்லாமே தடையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, வம்பு வழக்கு எல்லாமே தடையா இருக்குன்னு சொல்றீங்களே, அவங்களால உத்தியோக பிரச்சனையுமே இருக்காது. உத்தியோகத்துல எல்லா தடைகளையும் நீங்கி நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே பார்க்கணும். உங்களுக்கு பார்க்கிற யோகம் உண்டு. சனி வக்ரம் நிறைய பேருக்கு வேலையே பிரச்சனையே கொண்டாந்து நிப்பார் நிப்பாட்டி இருப்பார். வெளியில வேலை பிரச்சனை, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த இன்னும் ரெடியாகி வந்திருக்காது. பக்கத்துல முயற்சி பண்ணிருக்கீங்க வேலை உத்தியோகம், அதுவும் வந்திருக்காது. எல்லாமே பாருங்க வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. நிரந்தரமான ஜாப்பை இப்ப நீ பார்க்கணும். உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல போய் சுக்க புதன் உட்காரானா வேலை மாற்றம் வரணும். என்னை பொறுத்தவரை ஒண்ணு பதினெட்டுக்குள்ள வரணும், இல்ல பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வரும், தை மாசத்துக்கு அப்புறம். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருக்கும். ப்ரமோஷன் வெயிட் பண்றவங்க, ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டு ப்ரமோஷன் வெயிட் பண்றவங்க கண்டிப்பா பண்ணுங்க. ப்ரமோஷன் கண்டிப்பா உண்டு. தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்களா, அது கண்டிப்பா வந்துடும். குடும்பத்துல தனலாபங்கள் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கல்வி நான் த கெடுக்குன்னு நான் சொல்லவே கிடையாது. கல்வியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த கன்னி ராசிக்கு வரப்போகுது. கல்வி ஸ்தானம் மேலோங்கி நிக்குதுங்க. படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசு மூலமாக முயற்சி பண்றவங்க அரசாங்க எக்ஸாம் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருப்பீங்க, மறு எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணி இருப்பீங்க, அந்த எக்ஸாம் எழுதுங்க. இப்ப உங்க அரசாங்க தொடர்பு அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார்.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் எந்த ஒரு தடையுமே வராது. கணவர் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கல, திருமணம் எல்லாமே தாமதமாயிட்டே போகுது, இனிமே திருமணம் பண்ணலாமா, இந்த லக்னம் இந்த ராசியாருக்கு பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணுங்க. நிறைய ஒரு மாற்றத்தை திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, எல்லாமே வெற்றியா மாறுது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, திருமணத்துல உள்ள பிரச்சனை நிறைய பேர் நண்பர்கள்ட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம நீங்க இருக்க முடியாதே. அந்த பிரச்சனைகள் இனிமே இல்லைன்னு காட்டுது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிரும். தை மாசம் பிறந்தோன்னா நீங்க வரனை பார்க்கணும், பார்த்துருங்க, உங்களுக்கு அமைப்பா இருக்கு. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். தாயுடைய உடல்ல பிரச்சனை, தந்தையோட உடல்ல பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவுமே இருக்காது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அரசியல் சார்ந்த அரசாங்க வேலைலாம் நிறைய பேர் கிடைச்சிரும். என்னை வரையும் பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அரசாங்க வேலை தான். கண்டிப்பா குடும்பத்துல உங்க குடும்பத்துல அரசாங்கம் அரசியல் வேலை கண்டிப்பா வரணும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் பாருங்க. மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் அனுபவமா இருக்கு. அதே மாதிரி நீங்க ஏதாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்குமா, இப்ப கிடைக்காதா, வட்டி தொழில் பண்றாங்க பாருங்களா, அதெல்லாம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்ல பிசினஸ் பண்றவங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கூட்டு தொழில், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். ஒரு தைரியமான குணம் உள்ள நபர் யாருன்னா இவங்க தான். தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே விடாமுயற்சி வெற்றி கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க தான். அதுல இவங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தை மாசத்துல இனிமே உங்களுக்கு சூரிய பகவான் பாருங்க, ஒரு நட்சத்திரத்தையும் அஞ்சாம் பாதத்துல இருக்காருங்க. ஏதோ மனசுக்குள்ள ஆசை வச்சிருப்பீங்களே, அந்த ஆசையை இப்ப இந்த தை மாசத்துல பூர்த்தி பண்ண போறீங்க காட்டுது. என்ன வேலை உத்தியோகத்துல ஆசை இருக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர் போகணும் ஆசை இருந்தா பணம் போய்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வீட்டுல சூரியன் இருக்காரு. பொதுமக்கள் நல்ல பேர், வெளி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் உண்டு. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை இடத்துல போய் சூரியன் உட்காந்துருக்காரு. இப்ப குழந்தை பாக்கியம், குடும்ப சார்ந்த விஷயம் நல்ல நிலவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பு நல்லா இருக்கும். ஒரு பத்து பேர் வச்சு நிர்வாகம் பண்றவங்க எல்லாம் பாருங்க, ஒரு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் பாருங்க. ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, கமிஷன் வேலை பாக்குறவங்க, ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறையில் உள்ளவங்க, போலீஸ் துறை, ராணுவ துறையில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இவங்க இதுலயுமே பாருங்க, கற்பனை திறன் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த கற்பனை அந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. தன்னை அலங்கரிக்கிறது இவங்க மாதிரி யாரும் இருக்க முடியாது. நீட்டா மேக்கப் பண்ணுவாங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நீட்டா பக்கா ஒரு பர்சனாலிட்டியா உள்ள ஒரு பிரசனாக அவங்க இருப்பாங்க. ஒரு கற்பனைவாதி சிந்தனையாளர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே ஒரு சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறையில போறவங்க, நிறைய பேர் பாருங்க கமிஷன் ஏஜென்சியா வச்சு பண்றவங்க, ஆஹ் பெருங்கொண்ட பணம் பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வங்கியில சம்பந்தமா உள்ள பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க. இனிமே பாருங்க ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை மிக சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம்னா இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரியமான சிந்தனையாளர்கள். உங்க தைரியம் பாருங்க, தன்னம்பிக்கை கொடுத்து நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்த வரையும் பாருங்க, இந்த இனிமே சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏதோ வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகத்தை காட்டுறாரு. கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கிங்க. ஒரு விரைய செலவு நீங்க குடும்பத்துல பண்ணணும்னு சொல்லி காட்டுறாரு. அதை ஏதோ சுப விரய செலவா பண்ணிக்கங்க. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் பயணிக்கணும், கண்டிப்பா பயணிச்சுக்கலாம். போலீஸ் துறை, கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, கடுமையான உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போது இந்த நேரத்துல உங்களுக்கு தொழில லாபம் இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய தை மாத பலன், அதாவது கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக, சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.